இன்னைக்கு ஈஸியாக 5 மினிட்ஸ்லேயே ஹெராவை வச்சு ஹெரா சுக்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தக்காளி, எறா ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு. இப்போது அந்த தக்காளியை அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். நல்லா அந்த தக்காளி மேஷ் ஆகுற அளவுக்கு. இப்போது மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிப்போம். இப்போது நம்ம எறாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணலாம். அந்த மசாலாவோட நல்லா ஃப்ரை ஆன பிறகு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் அதில் இறங்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பராக ஈஸியாக 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய எறா சுக்கா எப்படி ஈஸியாக பண்ணிடலாமா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டாடா, பாய்.